ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 100% தூய்மையான தேங்காய் எண்ணெய் இயற்கையான வாசத்தோட வீட்டிலையே நம்ம எளிமையாக தயாரிக்கலாம். இதில் எந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரும் கிடையாது. நம்ம கைப்பட தயாரிக்கலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி 5 தேங்காயில் நான் தேங்காய் எண்ணெய் தயாரிக்க போகிறேன். ஒரு தேங்காயோட விலை 50 ரூபா, 5 தேங்காய் 250 ரூபா. அதை கட் பண்ணி தண்ணியை யூஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுட்டேன். முடிஞ்சளவு தண்ணி கொஞ்சமாக பயன்படுத்தி தேங்காய் பாலை நல்லா திக்காக பிழிஞ்சு எடுத்துட்டேன். முடிஞ்சளவு தண்ணி கம்மியாகவே சேர்த்துருக்கேன். இந்த சக்கையில் இதுக்கு மேலே பால் பிழிய முடியாது, அவ்வளோ நல்லாவே பிழிஞ்சிட்டேன். இந்த பாத்திரத்தில் மூடி போட்டு அந்த தேங்காய் பாலை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். ஒரு நாள் கழித்து தான் எடுத்தேன். அது ரொம்ப கூலிங்காக இருந்தது. அந்த கூலிங் காட்டுறதுக்காகவே நான் எழுதி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் அதில் அந்த கொழுப்பு பகுதியெல்லாம் தனியாக எடுக்க முடியுதான்னு எடுத்து பார்த்தேன். ட்ரை பண்ணி பார்த்தேன், வரவே இல்லை. தேங்காய் பால் போலவே தான் இருந்தது. நம்ம தயிர்லேருந்து வெண்ணெயை பிரித்து எடுப்போம் இல்லைங்களா, அது போலவே இந்த தேங்காய் பால்லேருந்து நம்ம கொழுப்பை பிரித்து எடுக்கணும், வரல. அதனால் 3 டிரான்ஸ்பரண்ட்டான பாக்ஸில் இந்த தேங்காய் பாலை சேர்த்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி ஒரு நாள் வெயிட் பண்ணேன். ஒரு நாள் கழித்து எடுத்து பார்த்தேன். ஃபுல்லாக ஐஸாக தான் இருந்தது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தேன். உங்களுக்கு அந்த ஐஸாக இருக்கிறத கூட காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ ஐஸ் இருக்கிறதுனால நம்மளால் தேங்காய் எண்ணெய் பிரிக்க முடியாது இல்லையா, அதனால் வெயிட் பண்ணினேன். கொஞ்சம் நேரம் ஆனதும் கொஞ்சம் தான் அப்படியே பிரிஞ்ச மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட 8 மணி நேரத்துக்கு மேலே ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு நல்லா தனியாக அந்த மேலே கொழுப்பு பகுதி வந்தது. தேங்காய் பால் பிழிஞ்சு நம்ம டைரெக்டாகவே வெளியிலேயே வச்சு ஃபர்மெண்டேஷன் நடக்கிறதுக்கு வெயிட் பண்ணிவிட்டு கூட நம்ம இதை செய்யலாம். நான் 2 ஸ்டெப்லேயும் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், 8 மணி நேரத்துக்கு மேலே ஆனதும் இந்த கொழுப்பு பகுதியெல்லாம் பிரிக்க வருது. எவ்வளோ பிரித்து எடுக்க முடியுமோ அவ்வளோ பிரித்து எடுத்துட்டேன். கொஞ்சம் பகுதி மட்டும் என்னால் எடுக்க முடியாமல் இருந்தது. அதனால் அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் அதை தனியாக கொஞ்சமாக செஞ்சேன். ஒரு 50 மில்லி கூட வரல அதில். இப்போ இந்த தேங்காய்லேருந்து கொழுப்பு எடுத்திருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து அடுப்பில் வச்சு கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். ஆழமான பாத்திரத்தில் செஞ்சால் ரொம்ப நல்லது. அது சூடேற ஏற தெறிக்க ஆரம்பிக்கும். அப்போ ஆழமான பாத்திரத்தில் செய்யும் போது நம்ம சிந்தாமல் செய்யலாம். நேரம் ஆக ஆக நல்லா திக்காகுது பாருங்கள். திக்காயிட்டு எண்ணெய்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பிக்கும். நான் இதில் உங்களுக்கு ஃபாஸ்ட் ரன்னில் போட்டு காமிச்சிருக்கேன். ரொம்ப நேரம் செஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சது. இது கிட்டத்தட்ட சிம்மில் வச்சே ஒரு மணி நேரம் 1.25 மணி நேரத்துக்கு மேலேயே செஞ்சேன் நான். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சது.
இப்படியே செஞ்சிட்டே இருக்கணும். சிம்மில் வைக்கணும், கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். நெய் உருக்கும் போது எப்படி வெண்ணெய் உருகி நமக்கு நெய் கிடைக்குமோ, இதுலேயும் அப்படி தான் கொழுப்பு உருகி நமக்கு எண்ணெய் தனியாக கிடைக்கும். நல்லா உருகிற வரைக்கும் வெயிட் பண்ணி செய்யணும். இப்போ நல்லா மணம் வீச ஆரம்பிச்சிருச்சு. வீடே அவ்வளோ மணமாக இருந்தது. நான் இப்போ 5 தேங்காய் செஞ்சு அதில் எனக்கு எண்ணெய் எவ்வளோ கிடைச்சதுன்னு ஃபஸ்ட்டே உங்களுக்கு காமிச்சேன். இவ்வளோ சுத்தமான எண்ணெய் நம்ம இவ்வளோ வேலை பார்த்து இவ்வளோ கம்மியாக கிடைக்குது. அப்போ கடையில் வாங்குறதெல்லாம் நமக்கு தூய்மையானது தானா அப்படின்னு சந்தேகத்துக்கு தான் இருக்குது. கொஞ்சம் மெனக்கிட்டோம்னா நம்ம வீட்டிலையே சுத்தமான எண்ணெய் தயாரிக்கலாம். சமையலுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம், தலைக்கு தேய்க்கிறதுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். இதுக்கு உண்மையான பேர் வந்து உருக்கு எண்ணெய் போல் இருக்குது. அந்த காலத்துலலாம் இதை உருக்கு எண்ணெய்ன்னு தான் சொல்லுவாங்க. இது நல்லா ப்ரௌன் ஆகணும். தேங்காயில் எண்ணெய் இல்லாத பார்ட்டிகல்ஸ்லாம் இருக்கும் இதில். அது நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அது ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரௌன் கலர் பகுதியும் நம்ம வேஸ்ட் ஆக்க தேவையில்லை. நம்ம ஸ்நாக்ஸ்லாம் கடையில் வாங்குவோம் இல்லைங்களா, பவுண்டின்னு ஒரு சாக்லேட் விற்கும். அந்த சாக்லேட் டேஸ்ட்லேயே இருக்கும் இந்த ப்ரௌன் கலர். அதில் கொஞ்சம் சுகர் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ yummy யாக இருக்கும். எண்ணெயும் கிடைச்சிடுச்சு, ஸ்நாக்கும் கிடைச்சிடுச்சு நமக்கு. வீட்டில் தயாரித்த எண்ணெய் அவ்வளோ மணமாக வாசமாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்ததுக்கு thank you very much.